எப்பயுமே தண்ணி இருக்கும் மழை காலத்தில். எங்கள் வீட்டில் வந்து நெல் கூடயே, இது புது தகவல் இல்லை நான் சொல்கிறது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அது எப்பயும் உண்டு. இது கூட சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை விட்டுருவாங்க. இந்த மூணு மாதத்தில் அது எல்லாமே முக்கால் கிலோ ஒரு கிலோவுக்கு வளர்ந்துடும். விரால் குஞ்சுலாம் விட்டுருவாங்க. அப்போது நெல் அறுக்கிறதுக்கு முன்னாடி நீர் விடுறதுன்னு சொல்லுவாங்க. நீர் விடுறதுன்னா நீரை விட்டுறது, இனிமேல் தண்ணி இறைக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனை பிடிச்சிடுவாங்க.
ம்.
அப்போ ரெண்டு அறுவடை கிடைக்கும். ஒன்று மீன் அறுவடை, அப்புறம் பயிர் அறுவடை. இந்த இல்லை இப்போ முடியாது.
இப்ப மீன் விட்டுருக்கீங்களா? இப்ப மீன்
என்னன்னா பயமாக இருக்குது. ஏன்னா எல்லா எங்கள் நிலத்துல கெமிக்கல் இல்லை, நாங்கள் வந்து இயற்கை விவசாயம். ஆனால் இப்போ சுற்றி இருக்கிற நிலங்களில் கெமிக்கல் தான் போடுறாங்க. அதில் இதில் மீன் விட்டா செத்துரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் விட்டு பார்க்கல, ஆனால் விட்டு பார்க்கலாம் அடுத்த பயிருக்கு அப்படி விட்டு பார்க்கலாம்.
நீங்க சின்ன வயசுல இருக்கப்பலாம் விட்டு பார்த்துருக்கீங்க.
ஆம், நானே பிடிச்சின்னு போய்க்கிறேன்.
ஓ!
அதே மாதிரி எங்கள் இங்கே இங்கே ஒரு கிணறு இருக்குதுல்ல, எங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லுவாங்க, வாத்தியார மூணு கிலோ விரால் பிடிச்சின்னு வா அப்படின்னுவாங்க. எங்கள் அப்பா ஒரு கொசுவலை எடுத்துன்னு என்னை கூட்டின்னு வருவார். நாங்கள் ரெண்டு பேரும் கிணத்துல குளிச்சுட்டு கரெக்டாக மூணு கிலோ அளவுக்கு விரால் பிடிச்சி எடுத்துன்னு போவோம். நான் ஒன்றரை கிலோ வறுக்கிறதுக்கு ஒன்றரை கிலோ குழம்புக்கு. அதெல்லாம் ஒரு காலம்.